அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் ஷஹீத்னா யார், இன்னும் எந்த நிலைகளில் உள்ளவங்களை நம்ம ஷஹீதுன்னு சொல்கிறோம், இன்னும் அந்த ஷஹீதுகளுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாம் இதில் பார்க்கலாம். அதாவது ஷஹீதுனா யாருன்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து இஸ்லாத்துக்காக வேண்டி உயிர் தியாகம் செய்கிறாங்களோ அவங்கள தான் ஷஹீத் இல்லைன்னா சுஹதாக்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரை வந்து ஷஹீத், அதாவது உயிர் தியாகிகள் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, யார் வந்து பிளேக் நோயால் இறந்து போகிறாங்களோ அவங்கள, ரெண்டாவதாக வயிற்றுப்போக்கு போன்ற வியாதிகளால் இறந்து போகக்கூடியவங்கள, இன்னும் மூணாவதாக தண்ணீரில் மூழ்கி இறந்து போகக்கூடியவங்கள, இன்னும் நாலாவதாக வீடு கட்டடம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இடிந்து விழுந்து அந்த இடிபாட்டில் சிக்கி இறந்து போகக்கூடியவங்கள, இன்னும் அஞ்சாவதாக இறை வழியில், அதாவது அல்லாஹ்வோட பாதையில் போர் புரிஞ்சு அதில் இறந்து போகக்கூடியவங்கள, இன்னும் ஆறாவதாக பிரசவ வலியில் இருக்க பெண் மரணிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷஹீதோட அந்தஸ்தை பெறக்கூடியவங்களாக இருக்காங்க. சுபஹானல்லாஹ். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னும் இப்படிப்பட்ட ஷஹீதுடைய சிறப்புகள் என்னென்னு பார்த்தோன்னா, அவங்களோட ஒரு சொட்டு ரத்தம் பூமியில் விழுகிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் அவங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடுறான். இன்னும் அவங்களுக்கு சொர்க்கத்தில் தன்னோட இருப்பிடத்தை காண்பிக்கிறான். இன்னும் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கபருடைய வேதனையிலேருந்து பாதுகாக்கப்படுறாங்க. மூணாவதாக மிகப்பெரிய திருக்கத்திலேருந்தும் அவங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்குறான். இன்னும் நான்காவதாக அவங்களோட தலையில் வந்து மதிப்புமிக்க கிரீடம் அணிவிக்கப்படுது. அதில் உள்ள ஒரு மாணிக்கக்கல் வந்து இந்த உலகத்தை விடவும் இன்னும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விடவும் சிறந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் அஞ்சாவதாக அவங்களுக்கு 72 சொர்க்கத்து கண்ணழகிகள், அதாவது ஹூருலீன்கள் பெண்கள் வந்து மணமுடிக்கப்படுறாங்க. இன்னும் ஆறாவதாக பார்த்தீங்கன்னா அவங்களோட உறவினர்களில் 70 பேருக்கு வந்து அவங்க சிபாரிசு செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. சுபஹானல்லாஹ். இன்னும் யார் வந்து ஷஹீதோட அந்தஸ்தை கேட்டு இன்னும் அதே நிலையில் மரணம் அடைகிறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு ஷஹீதோட அந்தஸ்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். இன்ஷா அல்லாஹ் நாமளும் அந்த ஷஹீதோடைய அந்தஸ்தை பெறக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.